நான் ஒரு கால் டாக்ஸி டிரைவர். அது போக 4-5 வண்டி ஓனரை கூட சொல்லலாம். திருநங்கைகளை வச்சு டிரைவிங் சொல்லிக் கொடுத்து அவங்கள டிரைவராக கொண்டு வரணுன்றதில் எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை. அதில் நான் டிரைவிங்கும் சொல்லிக் கொடுத்து ஓரளவு வந்திருக்கிறாங்க. அது போக இப்போ என்னை சேர்ந்து இருக்கிற திருநங்கைகளை படிப்பு விஷயமா இருக்கட்டும், வேலைவாய்ப்பு விஷயமா இருக்கட்டும், இது எல்லா விஷயத்துக்கும் ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கேன். 6th படிக்கும்போதே வீட்டை விட்டு ஓடி வந்ததுனால அது என்னால் படிக்க முடியல. டிரைவர் தொழின்றதுனால 8ஆம் வகுப்பு முடிச்சிருந்தா தான் பேஷ் போட முடியுன்ற ஒரு கட்டாயத்துக்குனால நான் டுட்டோரியல் காலேஜில் 8th முடித்து அப்புறம் அதுக்கப்புறம் லைசன்ஸ்லாம் எடுத்து பேஷும் வாங்கிட்டேன். என்னுடைய ப்ரொஃபஷ்னலுக்கு 8th 10th போதும் அதுனால அதுக்கு மேலே நான் படிக்கலை. ஆர்வம் இருந்தாலும் என்னால் படிக்க முடியல. குடும்ப சூழ்நிலை இதனால என்னால் படிக்க முடியல. அதனால என்னை சார்ந்த என்னை தேடி வரும் திருநங்கைகளை படிப்பு விஷயமா இருக்கட்டும், தொழில் ரீதியாக சுய தொழிலாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன். அது என்னால் முடியாத உதவிகளாக இருந்தாலும் நான் 4 பேர்த்துக்கிட்ட மடிப்பிச்சை வாங்கியாவது அந்த உதவிகளை நான் செஞ்சிருவேன். அதில் ஒரு குறிக்கோளாகவே இருக்கிறேங்க. இப்போ 12th முடிச்சுட்டு ஒரு திருநங்கைகள் வந்திருக்காங்க. அவங்க 1 இயர் பிரேக் எடுத்துகிட்டு அப்புறம் படிக்கிறேன்னு இருக்காங்க. ஏன்னா அவங்க சர்ஜரிலாம் முடிக்கணும், அந்த வேலையெல்லாம் இருக்கிறனால சரி ஒரு வருஷம் எடுத்து அடுத்து படிக்க வைக்கலான் இருக்கோம். அதுக்கு முன்னாடி நிறைய திருநங்கைகள் படிக்க வச்சுருக்குறோம். இப்போ ஒரு பொண்ணு சஜானான்ற ஒரு பொண்ணு படித்து ஐடி கம்பெனியில் வேலைக்கு செலக்ட் ஆகிட்டா. அந்த ஒரு சந்தோஷத்தில் இப்போ அந்த பொண்ணு இருக்கிறா. அது போக நிறைய திருநங்கைகளுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. அது ஏதோ ஒரு விஷயத்தில் எங்களை இந்த செக்ஸ் டார்ச்சராக இருக்கட்டும், இந்த மாதிரி அப்யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அது சாதாரண பெண்களுக்கு நடக்குது. அதை விட எங்களுக்கு 100% அதிகமாக தான் நடக்குதுன்னு நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தான் எங்களை ஸ்கூலாக இருக்கட்டும், எங்கள் சின்ன வயசில் இருக்கிற அந்த மாதிரி நடக்கிறதுல அதிலலாம் அடிபட்டு நாங்கள் அதிலேருந்து மீண்டு வந்து தான் இந்த ஒரு எங்களை நாங்கள் பெண்ணாக வெளிப்படுத்தி நாங்கள் திருநங்கையாக அவதரிச்சிருக்கோம். வேலை பார்க்குற இடத்துலையாவது கொஞ்சம் நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம என்ன தான் நம்ம நேர்மையாக நம்மளுடைய ஃபுல் எஃபெக்ட் போட்டு வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலுமே அது ஒரு சில விஷயங்கள்னால அதை வெளியே வந்துடுறோம் வேலை பார்க்குற இடத்துலேருந்து. அதனால தான் நான் இங்கே படித்த திருநங்கைகள் நிறைய பேர் அரசாங்க வேலையவே நாடி போகிறாங்க. முன்னைக்கு இப்போ இந்த வளர்ந்து வரும் ஜென்ரேஷனில் நிறைய பேர் வேலை கொடுக்க ரெடியாக இருக்காங்க. இருந்தாலுமே எங்களுக்கு அந்த ஒரு சம்பளம் கம்மி, சாதாரண மக்கள் வாழ்கிறதோட எங்களுக்கு இரட்டிப்பாக தான் சம்பளம் வேணும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவ்வளோ தேவைகள் இருக்குது. அதனாலவே நாங்கள் வேலைக்கு போகிறத அவாய்ட் பண்ணிக்கிறோம். எங்களால் முடிஞ்ச சுயமாக தொழிலில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து காட்டுறது, அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லி நிறைய திருநங்கைகள் கேட்ரிங் சர்வீஸில், சுயதொழிலில் அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை வாய்ப்பில் சாதிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக இப்போ என்ன மாதிரி கூட டிரைவராக கூட நான் இந்த தொழிலில் சாதிச்சுட்டு வர மாதிரி நிறைய திருநங்கைகள் வந்துகிட்ருக்காங்க. ஆனால் வேலை வாய்ப்புகள் கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. அந்த சம்பளன்ற ஒரு விஷயத்தில் நிறைய திருநங்கைகள் வேண்டாம், கம்மியாக இருக்குது, இந்த சம்பளத்தை வச்சு நம்ம எப்படி வாழ முடியும் அப்படின்றதுலையே நிறைய பேர் கொஞ்சம் கழிச்சிட்டு வந்துகிட்ருக்காங்க. ஃபேமிலி லைஃபு இப்போ அப்செட் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடினா சமுதாயத்துக்கு பயந்துட்டு, உறவினர்களுக்கு பயந்துட்டு நிறைய பேர் ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ காலங்கள்லாம் மாறி வந்துக்கிட்டு இருக்குதுங்க. நிறைய பேரை ஃபேமிலியில் அப்செட் பண்ணிக்கிறாங்க. ஃபேமிலிக்கு பயந்துட்டு நம்ம ஏதோ ஒரு தொழிலில் நம்ம முன்னேறி வரணும்னு சொல்லி திருநங்கைகளும் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க ஆரம்பத்திலே ஸ்டேஜ்லேயே அவங்க ஃபேமிலி அப்செட் பண்ணிக்கிட்டு இருந்தால் இன்னும் அவங்களுடைய வளர்ச்சி இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. நிறைய என்ஜிஓஸ் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த என்ஜிஓ மூலமாக தான் நான் பயனடைஞ்சு இப்போ இந்த அளவுக்கு ஒரு டாக்ஸி டிரைவராக வந்து இருக்கேங்க. அது மூலமாக என்ஜிஓஸ் மூலமாகவும் இல்லாமல் அரசாங்கம் மூலமாக படிப்பு விஷயத்தில் ஒவ்வொரு காலேஜ்லேயும் ஃப்ரீ education கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எங்களுக்குன்னு ஸ்பெஷலாகவே. இப்போ சமீப காலமாக ஒரு பொண்ணு 12th முடிச்சுட்டு கொங்குநாடு காலேஜ் பக்கத்து, எங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிற கொங்குநாடு காலேஜில் ஃப்ரீ சீட் கொடுத்துருக்காங்க. இது எந்த காலேஜில் முன்னு வருவாங்கன்னு எனக்கு சொல்ல தெரில. நான் அந்த படிப்பு விஷயம் எனக்கு சரியாக தெரியாது. இருந்தாலும் ஃப்ரீ சீட் கொடுக்கறதுக்கு அந்த காலேஜ் முன்னு வந்திருக்காங்க. அது ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம் எங்களுக்கு. அந்த மாதிரி திருநங்கைகளுக்கு ஒவ்வொரு காலேஜ்லேயும் ஒரு பர்சன்டேஜ்னு ஒதுக்கி கொடுத்துருந்தா ரொம்ப சந்தோஷம். அதில் நாங்கள் படித்து முன்னேறி வந்துடுவோங்க. இப்போ எனக்கு என்ஜிஓ மூலமாக டிரைவிங் சொல்லிக் கொடுத்து அது மூலமாக மோட்டிவேட் பண்ணி நான் என்னோடய செல்ஃப் கான்ஃபிடென்ஸில் நான் வளர்ந்து வந்திருக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு திருநங்கைகளும் மனசு வச்சு அவங்களுக்குன்னு ஒரு துறையை செலக்ட் பண்ணி அதில் அவங்க சாதித்து வந்தால் தானுங்க உண்டு. இன்னும் நிறைய திருநங்கைகளை நல்லபடியாக படிக்க வைக்கணும், அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்காக ஏற்படுத்தி கொடுக்கணுன்ற ஒரு போராட்டத்திலேயே என் வாழ்க்கையும் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க.